இந்த சித்த வித்தைகள் அப்படிங்கிறத எல்லாராலையுமே கற்றுக்கொள்ள முடியுமா? அந்த சித்த வித்தைக்கான உபதேசத்தை எல்லாராலையுமே பெற்றுக்கொள்ள முடியுமா?
நீங்க என்கிட்ட அதுக்கு ஆமோதிக்கிறதுக்கு இப்படி தலையாட்டுறீங்க. வார்த்தையால ஆமான்னு சொல்லல. ஆனா ஆமோதிக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? அப்ப நான் கவனிக்கிறேன். இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி புரிஞ்சுக்கிறது. இப்போ இது மாதிரி பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்க தெரிஞ்சா அதுக்கு பேர் தான் siddha vithai. ஏன்னா அவங்க அங்கிருந்து தான் இதை எடுத்தாங்க. இப்ப பிரபஞ்சம் நம்மள படைக்கும் போதே நம்முடைய எல்லா தேவைகளுக்கான எல்லாத்தையுமே இந்த பூமியில படைச்சு தான் வச்சிருக்கு ஆல்ரெடி. மனுஷனுக்கு மட்டும்தான் அதை அடையாளம் பார்க்க தெரியல. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். துளசிங்கிற ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்குவோம். சிம்பிளான விஷயத்தை எடுப்போம். துளசியோட பயன்பாடு என்ன? சளி பிடிச்சா சாப்பிடுவோம். ஒரு துளசி இருக்குன்னா ஒரு 200 அடி தூரத்து வரைக்கும் ஆக்சிஜன் வந்து பியூரிஃபை ஆகும். இப்படி பல ரீசன் சொல்றாங்களா? மனித இனம் உருவானதுக்கு அப்புறம் துளசி வந்துச்சா? இல்ல துளசி வந்ததுக்கு அப்புறம் மனித இனம் வந்துச்சா? கலாச்சாரம், உணவு பழக்கம் எல்லாத்துலயுமே கை வச்சு நீங்க அதை விட்டு விலகி வந்து ரொம்ப தூரம் போயாச்சு. உங்களால வந்து முழங்கால் வந்து வயித்துல அழுத்தும்படியா உட்கார்ந்து டாய்லெட் போய் பல மாசம் ஆயிருச்சு. கீழ உட்கார்ந்து மேடையில உட்கார்ந்து கீழ நல்லா குனிஞ்சு சாப்பிட்டு பல பல தலைமுறைகள் போயிருச்சு. அப்போ உடம்புக்குள்ளார இருக்கிற அந்த சிஸ்டத்தை பூரா கெடுத்து பல தலைமுறைகள் போயிருச்சு. அந்த சாக்கடைய கால்ல வச்சு மிதிக்காம இந்த உடம்பு கலந்து போற அளவுக்கு இந்த உடம்புக்கும் உடம்புக்குள்ளார இருக்கிற விஷயத்துக்கும் அறிவு இருக்குது அப்படின்னா, அதென்ன கர்மாவை மட்டும், தோஷங்களை மட்டும், நோய்களை மட்டும் சரி பண்றதுக்கு அந்த உடம்புக்கு அறிவு இல்லைன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க?
அற்புதம் அற்புதம்னு சொல்றீங்க இல்லையா அந்த பயிற்சி மூலம், அந்த அற்புதத்தோட ஒரு உச்சி அப்படின்னு சொன்னா என்ன?
ஒரு முறை பஞ்சபூத கிரியா அப்படின்னு ஒரு உபதேசம் கொடுக்குறேன். பஞ்சபூதங்களை பயன்படுத்தி இருக்கான நுணுக்கம் சொல்லி கொடுக்குறேன். 27 நாள் இந்த வரிசை பிரகாரம் பஞ்சபூதங்களை பயன்படுத்திக்கிட்டு வந்தா.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று பழனி போகர் சித்தாந்த சபையினுடைய நிறுவனர் முனைவர் போகர் வசீகரன் ஐயாவிடம் நிறைய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சித்தர்கள் அப்படின்னு சொன்னாலே சித்தர்களுடைய வித்தைகள் அப்படின்னு சொல்லிதான் நம்ம எல்லாருக்குமே வந்து அடுத்த ஒரு வாக்கியம் தொடரா வரும். இந்த சித்த வித்தைகள் அப்படிங்கிறத எல்லாராலையுமே கற்றுக்கொள்ள முடியுமா? அந்த அந்த சித்த வித்தைக்கான உபதேசத்தை எல்லாராலையுமே பெற்றுக்கொள்ள முடியுமா?
நீங்க சித்த வித்தைன்னா ஏதோ பெருசா இருக்கும் போல இருக்கு, அதுக்கு ஏதோ பெரிய குவாலிட்டி எல்லாம் இருக்கணும் போல இருக்குலாம் நீங்க தவறா நினைச்சிட்டு இருக்கீங்க. சித்த வித்தைங்கிறது ஒரு விஷயத்த சரியா புரிஞ்சுக்குங்க. தெளிவான புரிதல், அதான் siddha vithai. தெளிவான புரிதல்னா என்னது? இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்றேன், நீங்க என்கிட்ட அதுக்கு ஆமோதிக்கிறதுக்கு இப்படி தலையாட்டுறீங்க. வார்த்தையால ஆமான்னு சொல்லல. ஆனா ஆமோதிக்கிறதுக்கு என்ன பண்றீங்க?
சிரிக்கிறீங்க. அப்ப நான் கவனிக்கிறேன். இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி புரிஞ்சுக்கிறது. இப்போ இது மாதிரி பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்க தெரிஞ்சா அதுக்கு பேரு தான் siddha vithai. ஏன்னா அவங்க அங்கிருந்து தான் இதை எடுத்தாங்க. இப்ப அத உங்களுக்கு எடுக்க தெரியாதனால என்ன பண்றீங்க? யார்கிட்டயோ உபதேசம் கேட்கலான்னு போய் நிக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம பெரியவங்க அதை எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. சித்த வித்தைங்கிறது சித்தர்கிட்ட இருந்து வந்தது இல்ல, பிரபஞ்சத்திட்ட இருந்து வந்தது. அதை சித்தர்கள் அடையாளப்படுத்தினால அதுக்கு பேரு சித்த வித்தைன்னு பேர் வந்துருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க யாருகிட்டயுமே போய் இது சம்பந்தமா, இறைவன் சம்பந்தமா தடுமாறி நிக்க வேண்டாம். இப்ப குண்டலினின்னு சொன்னா, நான் உனக்கு ஒரு அழகான ஒரு சிம்டம், ஒரு அடையாளம் ஒண்ணு சொல்றேன் பாரு. பாம்பு மாதிரி அப்படின்னு. ஓ! பாம்பு மாதிரின்னு சொல்லிட்டாலே நீ அடுத்து என்ன பண்ணணும்? குருவ தேடி போகாத. பாம்பு என்ன பண்ணுதுன்னு கவனிச்சுக்கோன்னு சொல்றாங்க. அப்ப நீ அதோட ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிச்சீன்னா, அத அப்படியே இங்க மேட்ச் பண்ற மாரி குண்டலினி அப்படித்தான்ப்பா இருக்கும். அப்போ நீ ஒரு விஷயத்த கத்துக்கணும்னா பிரபஞ்சத்த கவனி. நாங்களும் அப்படித்தான் எடுத்தோம். அப்ப siddha vithai இப்ப யாருக்கு பொருந்தும்? இந்த மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே பொருந்தும். இன்னாருக்கு தான் போகணும், இன்னாருக்கு தான் போகக்கூடாதுன்னு இல்ல. எல்லாமே பிரபஞ்சத்திலிருந்து தான் அவங்களும் எடுத்தாங்க. நம்மளும் பிரபஞ்சத்த கவனிச்சா போதும் அப்படிங்கிறது தான் நம்முடையது. நான் என்ன பண்றேன், ஒரு நாள் சென்னை போற வழியில ஆன் the வேல ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துட்டு போனத. எடுத்த சாப்பாட்ட என்ன பண்றேன், மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி இப்படி கோழிகளுக்கு தூக்கி போடுறேன். அத கோழி சாப்பிட வருது. எல்லாரும் கோழி சாப்பிட்டதத்தான் பார்த்திருப்பீங்க. ஆனா நான் அத தாண்டி பார்க்கிறேன். இந்த கோழி ஏன் ஒவ்வொரு காலையும் எடுத்து வைக்கும்போது இந்த தலைய இப்படி முன்னாடி முன்னாடி தள்ளுது? இந்த தள்ளுறதுக்கும் அந்த எடுத்து வைக்கிறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்ன? எதனால இப்படி பண்ணுது? பார்த்தா மயில் அதே மாரி. எல்லாமே தன்னுடைய அசைவுகள் இப்படி பண்ணுறதுக்கும் அந்த நம்ம மூவுக்கும் ஏதாவது இருக்கா? வாசி யோகத்துல ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல மயில் கூத்துன்னே ஒண்ணு சொல்றாங்களே, இந்த மயில் செய்றது நாம ஏதாவது செய்யணுங்கிறத சுட்டிக்காட்டுறாங்களா? இப்படி தேடுனீங்கன்னா உபதேசம் பிரபஞ்சமே உங்களுக்கு குடுக்கும். உபதேசத்த வந்து குருன்னு போய் பார்க்க போனீங்க அப்படின்னா, ஸ்தூலமா இருக்கிறவங்க மட்டும் தான் குரு இல்ல. சூட்சுமமா இருக்க பிரபஞ்சமும் குரு தான். இந்த 2யும் உங்களுக்கு சரியா புரிஞ்சிருச்சு அப்படின்னா, உபதேசம் நீங்க பார்க்கிற பக்கமெல்லாம் கிடைக்கும். அதுக்கு நேரா போகரே தான் வந்து உபதேசம் குடுக்கணும்னு இல்ல. யாருக்கு இப்படி 2யுமே சரியா பார்க்கறதுக்கு அறிவு இருக்கோ, அவங்ககிட்ட போகரே உபதேசம் குடுக்க வருவாரே ஒழிய, போகர் மீன்ஸ் போகரை மாரி சித்தர்கள். எனக்கு பிரபஞ்சத்தையும் கவனிக்க மாட்டேன், பிரபஞ்சத்தினுடைய அசைவுகளையும் கவனிக்க மாட்டேங்கிறவங்களுக்கு போகர் மட்டுமல்ல, அகத்தியரே வந்தாலும் அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுவே இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்கிறதுக்கான ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு போகரோ, அகத்தியரோ வந்து ஜஸ்ட் ஒரு குச்சி மாரி திரிய தூண்டி விடுறதுக்கு போதுங்கிற அளவுக்கு தான். அப்போ இந்த பூமியில மனிதனாக பிறந்த அனைவருக்குமே இந்த வித்தைகள கத்துக்கிறதுக்கான முழு ரைட்ஸும் இருக்கு.
இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு பதிகம் ஒண்ணு ஞாபகம் வருது. அந்த பதிகத்துல ஒரு ஒரு வாக்கியம் வரும். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் யார் பெறுவார் அச்சோவே. இந்த அர்த்தம் என்னங்கய்யா? எனக்கு இதுல ஏதோ தொடர்பு படுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
நீங்களே இன்னொருக்க சொல்லுங்க அத. சித்த மலம்.
அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் யார் பெறுவார் அச்சோவே.
அதாவது ஆதியில அவங்க பாட்டு எழுதும் போதெல்லாம் ஒன்றை மட்டுமே கார்னர் பண்ணியிருப்பாங்க. நம்ம 1000 பேர் சொல்லியிருப்போம். அவங்க ஒரே ஒன்றை மட்டும்தான் கார்னர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒண்ணு என்னவா இருக்குன்னா, என்னுடைய பிறவியை அறுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒண்ணு. அந்த ஒண்ணு என்ன வேலை செய்யும்? அந்த பிறவியை அறுக்கிறதுக்கு தேவையா தடையா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீக்கிரும் அப்படின்னு தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நான் கடவுளை பார்க்கணும். கடவுளை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி. அதை அப்படியே மறந்துடுவோம். எம்பிபிஎஸ் படிக்கணும். எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிறது நம்மளுடைய டார்கெட். படிக்கணும்னு நினைச்சாச்சு அப்படின்னா, அதுல இருக்கிற நல்லதையும் தெரிஞ்சுக்கணும், கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கோல் வந்து அதுல சர்டிஃபிகேட் வாங்குறது. வாங்குறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா, அதுக்கு இடைஞ்சலா என்னென்ன வருங்கிறதும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு சப்போர்ட்டிவா என்னென்ன வரும்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டையும் செய்யறது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப நமக்கு அது செய்யறது எதுவா இருக்கும்? நம்முடைய அகம். இந்த அகத்துல எது இந்த கெட்டதை உருவாக்குது, எது நல்லதை உருவாக்குதோ, இந்த ரெண்டையும் சீர்படுத்தி பாரு. கெட்டதெல்லாம் தூக்கி எறி, நல்லதடா வளர்த்துக்கோ. சர்டிஃபிகேட் வாங்குறது ஈஸி. நான் வந்து பாட்டுக்கு விளக்க சொல்றத விட இதை சொல்லும்போது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். நீங்க சித்த மலம்னு சொல்லிட்டீங்கன்னா விழிப்புணர்வு நிலைன்னு அர்த்தம். விழிப்புணர்வுக்கு தடையா இருக்கிறத எல்லாத்தையும் விலக்கி நான் இறைவனை பார்க்கறதுக்கு எது சப்போர்ட் பண்ணும், அந்த சக்தியை நான் வழிபடுறேன். மூலத்துல அங்கதான் வந்து நிற்பாங்க எல்லாருமே.
நிச்சயமாங்க ஐயா. அடுத்து வந்து ஒரு வாக்கியம் நீங்க இதுக்கு முன்னதா சொல்லியிருந்தீங்க, அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி. நம்மளோட உடலை பத்தி நமக்கு உண்மையில புரிதல் அப்படிங்கிறதோ புரிந்துணர்வு அப்படின்றதோ வந்து தெரியாது. மேபி MBBS படிச்சவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த பிண்டத்தை பத்தி தெரியல, அண்டத்துல என்ன இருக்குன்னா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட பேசுறதுக்கு நமக்கு எந்த மொழியில பேசுறது, என்னதை கவனிக்கிறது அப்படின்னு எதுவுமே தெரியல. அட்லீஸ்ட் இந்த பிரபஞ்சத்தோட நம்ம ஏதாவது பேசணும்னா எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது? பிரபஞ்சத்தை கனெக்ட் பண்ணணும்னா என்ன பண்றது?
பிரபஞ்சமும் நானும் எப்பயுமே வேற இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்துல காத்து இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு, பிரபஞ்சத்துல நெருப்பு இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு, பிரபஞ்சத்துல நீர் இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு. அப்ப பிரபஞ்சத்துல இருக்க அத்தனையும் இல்லை இங்க இருக்குன்னா பிரபஞ்சத்தினுடைய ஒரு குட்டி குழந்தை, குட்டி துகள் தான் நான் வச்சுக்கோங்க. இப்ப பிரபஞ்சம் நம்மளை படைக்கும் போதே நம்முடைய எல்லா தேவைகளுக்கான எல்லாத்தையுமே இந்த பூமியில படைச்சு தான் வச்சிருக்கு ஆல்ரெடி.
மனுஷனுக்கு மட்டும் தான் அத அடையாளம் பார்க்க தெரியல. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். துளசிங்கிற ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்குவோம். சிம்பிளான விஷயத்த எடுப்போம். துளசியோட பயன்பாடு என்ன?
சளி பிடிச்சா சாப்பிடணும்.
சளி பிடிச்சா சாப்பிடுவோம். ஒரு துளசி இருக்குன்னா ஒரு 200 அடி தூரத்து வரைக்கும் ஆக்ஸிஜன் வந்து பியூரிஃபை ஆகும். இப்படி பல ரீசன் சொல்றாங்களா? மனித இனம் உருவானதுக்கு அப்புறம் துளசி வந்துச்சா? இல்ல துளசி வந்ததுக்கு அப்புறம் மனித இனம் வந்துச்சா?
எப்படியும் துளசி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கும்.
இருக்கா? இந்த இயற்கைக்கு தெரிஞ்சிருக்குது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஆக்ஸிஜனை சுத்தப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரலாம் மனிதனுக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில சளி பிடிக்கும்போது இந்த ஒரு பொருளுடைய தேவை அவனுக்கு அவசியப்படலாம். உங்களுக்கு என்னென்ன எப்பப்ப தேவைப்படுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அது என்ன பண்ணுதுன்னா, ஆல்ரெடி எல்லா இடத்துலயுமே அதை உருவாக்கி வச்சிருக்குது. ஒத்துக்கிறீங்களா? இப்ப பிரபஞ்சம் பேசுது அப்படின்னா, எனக்கு என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அது படைக்கிறதோட விட்டுருந்துச்சு அப்படின்னா, இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. எனக்கு என்ன வேணுமோ, எப்ப வேணுமோ, அதெல்லாம் எப்பவோ அந்த படைப்பாளிக்கு தெரிஞ்சிருக்குது. அதுக்கான ரூட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு. நாம ஒண்ணு கவனிச்சிருப்போம், இல்ல கவனிக்காம விட்டிருப்போம். ஒரு முறை நான் வந்து ஒரு மிக கடுமையான அவசர வேலை விஷயமா 3 மணிக்கு தூத்துக்குடியில இருந்தாகணும். கடும் வேகத்துல கார்ல போய்க்கிட்டு இருக்கேன். ஐயோ! டயத்துக்கு போயிரணும், இல்லன்னா அது நம்ம போயும் பிரயோஜனம் இல்லாம போயிருமே அப்படின்னு வீட்லருந்து புறப்பட்டது லேட் ஆகி போச்சு. தூத்துக்குடி பைபாஸ்ல கார் படுவேகமா போய்க்கிட்டு இருக்குது. பிள்ளைகள்லாம் வந்து அது தெரியாம ஏதோ கலகலன்னு பேசுறாங்க. என்னைய வந்து ஏன் இப்படி டென்ஷனா இருக்கீங்க? ஏன் இப்படி கார்ல வேகமா போறீங்க? மெதுவா போலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வேகமா போற கார் போய்க்கிட்டு இருக்கிற நேரத்திலயும் கூட பழைய ஒரு பச்சை கலர்ல சோப் டப்பா மாரி இருக்கும். அந்த ஆல்ரெடி அதுவே தர தொர தொர தொரன்னு மெதுவா தான் போகும். அந்த வண்டி வேனு நம்ம கார ஓவர்டேக் எடுக்குது. நம்புவீங்களா? ஓவர்டேக் எடுக்குது. ஒரு கார வந்து ஓவர்டேக் எடுக்குதா அப்படின்னு இப்படி ஜஸ்ட் இப்படி திரும்புறேன். ஓவர்டேக் எடுத்து போகும்போது அந்த வண்டியோட பின்னாடி போட்டிருக்குது. முதல் லைன் பொறுமை, 2வது லைன் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஓவர்டேக் எடுக்கிறது ஒண்ணும் பெரிய அதிசயம் இல்ல. மேபி நம்ம கார் ஸ்லோவா இருக்கலாம். அவங்க கொஞ்சம் ஸ்பீடா போயிருந்திருக்கலாம். ஏதோ ஒண்ணு நடந்திருக்குது. அந்த வண்டி போயிருச்சு. வண்டியில என்னென்னமோ எழுதி வச்சிருப்பாங்க. ஆனா, அது என் கண்ணுல படுது. என் மனநிலை ஒண்ண நோக்கி போய்க்கிட்டு இருக்கு. மனநிலைக்கு அணை போடுற மாரி ஒரு விஷயத்த பார்க்கிறேன். இத பார்த்தோனே மனசு சொல்லுது, ஓகே. ரொம்ப வேகம் வேணாம்ப்பா. உனக்கு தேவையானது அங்க ரெடியா இருக்கும். நீ அவசரப்படாதன்னு சொல்லுது. ரைட். அதுக்கப்புறம் பிள்ளைக கூட ஜாலியா பேசிக்கிட்டே ஒரு வழியா போறோம். 3 மணிக்குன்னு சொன்ன விஷயத்துக்கு நாங்க போய் சேரும்போது 4:05, 1 மணி நேரம் லேட்டு. ஆனா அந்த விஷயம் ஸ்டார்ட் ஆனது 4:30 மணிக்கு. இப்ப பிரபஞ்சம் பேசிச்சா இல்லையா? இப்ப நான் அத கவனிக்காம ஒருவேள அதிவேகத்திலே போயிருந்து ஏதாவது ஒரு அபகடமாயி, இல்ல அவங்க அந்த ஸ்பாட் வரைக்கும் நான் அவசர மனநிலையிலேயே, பதட்ட மனநிலையிலேயே போயிருந்தா, இந்த இடைப்பட்ட அந்த டிராவல் டைம்ல என் குடும்பத்தோட, என் மனநிலையில இருக்க சந்தோஷத்த எல்லாத்தையும் விட்ட மாரி ஆயிருதா இல்லையா? அப்ப பிரபஞ்சம் எனக்கு தேவையான இன்டிமேஷன எப்பயுமே குடுத்துக்கிட்டு இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. நாம எங்கேயாவது ஒருத்தர, யாரையாவது ஒருத்தர ஏதாவது ஒரு நேரத்தில பார்க்கலான்னு கிளம்பிக்கிட்டு இருப்போம். கிளம்பும்போது நம்முடைய உள்மனசு சொல்லும், "இன்னைக்கு போணுமா? இவரு இருப்பாரா?
இன்னைக்கு வேண்டான்னு தோணுது. என்னன்னு ஒரே குழப்பத்திலே கிளம்பி போவோம். ஒரு வழியா அங்க போயிருவோம். போனதுக்கப்புறம் அவர் இருக்க மாட்டாரு. அப்ப டக்குன்னு நம்ம வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரும். எனக்கு வீட்ல இருக்கும்போதே தெரியும். எனக்கு இன்னைக்கு என்னமோ மாரி இருந்துச்சு. அப்ப நெனச்சேன். அதே மாரி இல்லாம போயிட்டாரு. எப்படி உங்களுக்கு முன்னாலே தெரிஞ்சது? பிரபஞ்சம் புறத்திலும் சரி, அகத்திலும் சரி, உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள பூராத்தையும் சுட்டிக்காட்டிக்கிட்டே இருக்கும். மனிதன் அதை கவனிக்காம விட்டா அதுக்கு பிரபஞ்சம் குற்றவாளி இல்ல. பிரபஞ்சம் எப்பயுமே நம்ம கூட பேசிட்டு இருக்கும். கொஞ்சம் புத்தி இருந்தா போதும். அது செய்ற அத்தனையும் கவனிச்சீங்கன்னா, வாழ்க்கையில மேம்பட்ட நிலைங்கிறது நமக்கு கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இப்போ மனிதரால தான் பிரபஞ்சத்தை கவனிக்க முடியல, ஆனா மனிதனை தவிர மற்ற உயிரினங்களால அதிக அளவுல கவனிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது உண்மைதானா? அது எப்படி நம்ம நம்ப முடியும்?
ஒரு வகையில பார்த்தா இந்த வார்த்தைய கேட்டோனே வெட்கப்பட்டு தல குனிஞ்சிருக்கணும் நீங்க. ஏன்னா, ஓரறிவுலேருந்து 5 அறிவு வரைக்கும் உள்ள உயிரினங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் 6வது அறிவு கொண்ட மனுஷன். அவனுக்கு இதையெல்லாம் விட ஆகச்சிறந்த அறிவு இருந்திருக்குன்னு அர்த்தம். இதுலேருந்து தான் சித்தர் வம்சம் உருவாச்சு. இதுலேருந்து தான் அத்தனை வித்தைகளும் உலகுக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அந்த வம்சத்துல வந்த நமக்கு அது தெரியலன்னு சொன்னா, எப்படிங்கிற கேள்வி முதல்ல வரலாமா நமக்கு?
தெரியலன்னு சொல்றாங்கல்ல சில நம்ம உதாரணம் சில, ஆமா, வெக்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
இப்ப நான் சொல்ல வர்றதே அதான். ஒரு குரங்குக்கு தன்னுடைய மரண காலம் தெரியுது. ஒரு நாய்க்கு தன்னுடைய உடம்புல சூடு அதிகமானா என்ன பண்ணணும்? குளிர்ச்சி அதிகமானா என்ன பண்ணணுங்கிறது தெரியுது. இதையெல்லாம் தாண்டி அடுத்த நிலை உள்ள ஒரு குவாலிட்டி உள்ள ஒரு பேர் தான் மனுஷன். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? விலங்குகளுக்கெல்லாம் தெரியுது, மனுஷனுக்கு தெரியல அப்படின்னா, அதே மனுஷன்லேருந்து அப்டேட் ஆன சித்தர்கள் தானே கிரகங்கள பத்தி கண்டுபிடிச்சாங்க, வான சாஸ்திரத்த கண்டுபிடிச்சாங்க, சித்த வித்தைகள கண்டுபிடிச்சாங்க, மரணமில்லாத பெருவாழ்வ கண்டுபிடிச்சாங்க. எப்படி அவங்களுக்கு சாத்தியப்பட்டுச்சு? இப்ப நாய் எங்க மரணம் இல்லாம இருந்துச்சுன்னு தெரிஞ்சு வரலாறு இருக்கா?
என்னோட அடுத்த கேள்வி அதுதாங்க ஐயா.
இல்ல. இப்ப நாய் எங்க மரணம் இல்ல இத்தன வித்தையும் இயற்கைய விட வந்து விலங்குகளுக்கு நல்ல தொடர்பு இருக்கிறதுனால விலங்குகளுக்கு தெரியுது. மனுஷனுக்கு தெரியலன்னு சொல்றீங்க. தெரிஞ்ச விலங்குகள் எங்கேயாவது 5000 வருஷம் வாழ்ந்த நாய் ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுதா? ஆனா 50,000 வருஷம் வாழ்ந்த சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியுதா இல்லையா? என்ன காரணம்? அந்த குவாலிட்டிய விட்டு மனுஷன் ரொம்ப காலம் கழிச்சு ரொம்ப தூரம் நகர்ந்து வந்துட்டதுனால, தன்னுடைய இயலாமைய எப்படி வெளிப்படுத்துறான்னா, இயற்கைய வந்து விலங்குகள் கவனிக்கும், மனுஷன் கவனிக்கல அப்படின்னா, அப்ப நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, விலங்கை விட கீழானவங்களாயிட்டோம்னு நீங்க வார்த்தைய சொல்ல வர்றீங்க. அர்த்தம் அதுவா இல்லையா?
இல்ல இல்ல, அப்படி சொல்ல வரேன். என்னுடைய அடுத்த கேள்வி என்ன இருந்துச்சுன்னா, இந்த இயற்கையோட தொடர்பட்டு விலங்குகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு மனிதன் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அடையணும்னாலோ அல்லது மனிதனுடைய ஆன்ம ஈடேற்றம் அடைய, அதாவது ஒரு உயிரினம் ஆன்ம ஈடேற்றம் அடையணும்னாலே அது மனித பிறவியில தான் அடைய முடியும்னு சொல்றாங்களே, இதுக்கும் இதுக்கும் முரண் இருக்கே, இது ஏன்றதான் என்னோட அடுத்த கேள்வியா இருந்தது.
இப்ப நானும் அதத்தான் சொல்றேன். அதாவது ஒரு விலங்கிலிருந்து அப்டேட்டட் வெர்ஷன் தான் மனுஷன்.
விலங்குக்கு தெரிந்ததை விட பல மடங்கு தெரிந்து கொள்ளக்கூடிய யோக்கியதை மனிதனுக்கு தான் இருக்கு.
அப்ப ஏன் தெரிஞ்சு கொள்ள முடியல?
நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்றேன் பாருங்க. கலாச்சாரம், உணவு பழக்கம் எல்லாத்துலயுமே கை வச்சு, நீங்க அத விட்டு விலகி வந்து ரொம்ப தூரம் போயாச்சு. உங்களால வந்து முழங்கால் வந்து வயித்துல அழுத்தும்படியா உட்கார்ந்து டாய்லெட் போய் பல மாசம் ஆயிருச்சு. கீழ உட்கார்ந்து, மேடையில உட்கார்ந்து கீழ நல்லா குனிஞ்சு சாப்பிட்டு பல பல தலைமுறைகள் போயிருச்சு. அப்போ உடம்புக்குள்ளார இருக்கிற அந்த சிஸ்டத்த பூரா கெடுத்து பல தலைமுறைகள் போயிருச்சு. இப்போ வந்து நீங்க இந்த கம்பேரிசன் எடுக்கவே கூடாது. மீண்டும் திரும்ப அந்த பாரம்பரியத்த நோக்கி போனா மட்டும் தான் உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸே இருக்கு. இல்ல அப்படின்னா, வழக்கமான சாப்பாடு, வழக்கமான வாழ்க்கை, வழக்கமான நோய்கள், வழக்கமான மரணம்னு உங்க பாதை அப்படித்தான் போய்க்கிட்டு இருக்கும். ஏன்னு ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாய விட நீங்க சிறந்தவரா இல்லையா?
கண்டிப்பா சிறந்தவர்.
குரங்க விட சிறந்தவரா இல்லையா? குரங்குக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியலன்னா குற்றம் யாருகிட்ட இருக்குன்னு சொல்லுங்க? நீங்க வாழ்ந்த விதத்துல இருக்குன்னு சொல்றேன். அத திரும்பி எடுத்தீங்கன்னா, மீண்டும் அந்த ஞானம் வரும். உலகத்துக்கே நீங்க அடையாளமா மாறுவீங்கங்கிறத நான் அப்ப இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம்.
எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து அவரவர் கர்மா படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கர்மான்னு எடுத்துக்கிட்டாலே சில நேரத்துல நிறைய பேர்கிட்ட பேசும்போது என்னோட கர்மா, என்னோட அப்பாவோட கர்மா, என் அப்பாவோட அப்பாவோட கர்மா இப்படின்னு சொல்லி ஒரு நிலை கர்மா இல்ல, நான் இந்த பிறப்புல செய்யற கர்மா, போன பிறப்புல செய்த கர்மா இப்படின்னு சொல்லி ஒரு மூட்டை மூட்டையா இல்ல, எனக்கு தெரிஞ்சு தொன் கணக்குல நம்ம கர்மாவை வச்சிருக்கிறோம். இந்த கர்மாவை எல்லாம் கடந்து உங்களுடைய இந்த பயிற்சி முறையால நம்ம வந்து ஒரு நல்ல நிலை அல்லது ஒரு முன்னேற்றம் இல்ல கடவுளை அடையணும்னா ஆன்ம ஈடேற்றம் இதெல்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
அதாவது சந்தேகப்பட்டே ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டதுனால இப்படி ஒரு கேள்விய கேட்கிறீங்க. நீங்க இவ்வளவு பெருசா யோசிக்கிற அளவுக்கு அதுல ஒண்ணுமே இல்லங்கிறத நான் ஒரு எளிமையா சொல்லி புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போ நடந்து போய்க்கிட்டே இருக்கீங்க. வழியில சாக்கடை வருது. இல்ல மலம் கிடக்குது. என்ன பண்ணுவீங்க?
கடந்து போயிருவோம்.
நல்ல சுவாரஸ்யமா ஃபோன் பேசிக்கிட்டே போறீங்க. தன்னையும் அறியாம அனிச்சை செயல் மாரி அத தாண்டி போயிடுறீங்களா இல்லையா? இல்ல ஃபோன் பேசிட்டு அத சலப்பலன்னு ஒழப்பிட்டு போயிருவீங்களா? அந்த சாக்கடைய பார்த்தாலே உங்களே அறியாம இந்த உடம்பு அத கடந்து போயிருதா இல்லையா? இந்த உடம்புக்கு இந்த அறிவ குடுத்தது யாரு? அந்த சாக்கடைய கால்ல வச்சு மிதிக்காம இந்த உடம்பு கடந்து போற அளவுக்கு இந்த உடம்புக்கும், உடம்புக்குள்ள இருக்கிற விஷயத்துக்கும் அறிவு இருக்குது அப்படின்னா, அதென்ன கர்மாவ மட்டும், தோஷங்கள மட்டும், நோய்கள மட்டும் சரி பண்றதுக்கு அந்த உடம்புக்கு அறிவு இல்லன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க? இவ்வளவு தான் நான் கேட்கிற கேள்வி. இப்ப நான் கண்டுபிடிச்சுட்டேன் அப்படின்னா, நான் ஏதோ பெரிய ஆளுன்னு நான் இங்க அடையாளப்படுத்தவே இல்ல. எனக்கு அது இத கவனிக்காம விட்டுட்டோமேங்கிற வருத்தத்தின் பேர்ல நான் உணர்ந்தது. இப்போ சின்ன விஷயமோ, பெருசோ உடம்புக்கு அறிவு இருக்குது. அந்த அறிவ நம்ம ரீயூஸ் பண்ணா போதுங்கிறது மட்டும் தான் நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
நல்லா யோசிச்சு பாருங்க. பசி வந்தாலும் உடம்பு அடையாளப்படுத்துது. பசி அடங்குனாலும் அடையாளப்படுத்துது. தூக்கம் வந்தாலும் உடம்பு அடையாளப்படுத்துது. தூக்கம் எனக்கு முழுமையா கிடைச்சிருச்சுனாலும் அடையாளப்படுத்துது. சகலத்தையும் இந்த உடம்பு காட்டுதா இல்லையா? இந்த உடம்புக்கும், உடம்புக்கு உள்ள இருக்கிற அந்த தத்துவங்களுக்கும் உலகத்துல உணரத் தெரியாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. நம்ம அத புரிஞ்சுக்கிட்டோமா இல்லையாங்கிறது மட்டும் தான் இங்க கேள்வி. அத புரிஞ்சுக்கிட்டீங்க, செயல்படுத்த தெரியுதுன்னா, நான் பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒன் டே மேஜிக்கே விளையாட முடியும். இந்த உடம்போட குவாலிட்டி அதான். அத புரிஞ்சுக்கலன்னா, தொடர்ந்து அதனுடைய போக்குல அந்த கஷ்டங்களையும், நஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டே போகணும். புரிஞ்சுக்கிட்டா அன்னையிலிருந்து வாழ்க்கையில ஐயோ! அற்புதங்கள அனுபவிச்சு, அனுபவிச்சு போர் அடிச்சிருச்சுன்னு சொல்ற அளவுக்கு அற்புதங்கள பார்க்க முடியும்னு சொல்றேன். அப்ப நான் ஏதோ புதுசாலாம் சொல்லல. உடம்புக்குன்னு இவ்வளவு அறிவு இருக்குங்கிறத நினைவுபடுத்துறது மட்டும் தான் என்னுடைய வேல.
அற்புதம் அற்புதம்னு சொல்றீங்க இல்லையா இந்த பயிற்சி மூலம், அந்த அற்புதத்தோட ஒரு உச்சி அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
உங்ககிட்டயே கேட்கிறேன். உங்க வாழ்க்கையில அற்புதம் இப்படி நடந்தா பரவாயில்லன்னு நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு மட்டும். உலகத்த விட்டுருங்க. உங்களுக்கு என் வாழ்க்கையில இப்படி ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னா என்ன கேட்பீங்க?
<laughs> எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னா என்னோட இனத்துக்கு நீதி கிடைக்கணும்னு கேட்பேன்.
ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். பட் இது அரசியல் இதெல்லாம் இந்த பாணியில யோசிக்காதீங்க. ஒரு முறை பஞ்சபூத கிரியா அப்படின்னு ஒரு உபதேசம் குடுக்கிறேன். பஞ்சபூதங்கள பயன்படுத்தியிருக்கான நுணுக்கம் சொல்லிக் குடுக்கிறேன். 27 நாள் இந்த வரிசை பிரகாரம் பஞ்சபூதங்கள பயன்படுத்திக்கிட்டு வந்தா, நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூட் ஒண்ணு சொல்றேன். அப்போ ஒரு நபருக்கு மட்டும் என்ன தோணுது, தான் வாழ்க்கையில கேட்கிறத விட வித்தியாசமா ஒண்ணு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விவசாய சட்டம்னு ஒண்ணு வந்தப்ப விவசாயிகளுக்கு அது ஏதோ பெரிய போராட்டம் அப்படி இப்படின்னு போகுது. அப்ப அவர் என்ன வேண்டுதல் வைக்கிறாரு, இந்த 27 நாள் முடியறதுக்குள்ளார இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த போராட்டத்துக்கு தீர்வா இருக்கணும், இல்ல சட்டம் ரிவர்ஸ் ஆயிரணும், ஏதோ ஒண்ணு. ஆனா தீர்வு கிடைச்சிரும்னு சொல்லி சாண்டிங் வைக்கிறாரு. 27வது நாள் முடியும் போது பிரதமர் அவர்கள் வந்து அந்த சட்டத்தை வந்து திரும்ப எடுக்கிறாரு. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவர் போட்ட சட்டத்துல திரும்ப எடுத்தது ஒண்ணே ஒண்ணு, அது மட்டும்தான். அவர் போட்ட சட்டங்களே திரும்ப எடுத்ததுங்கிறது அது ஒண்ணு மட்டும்தான். நல்லா கவனிங்க, காக்கா உட்கார்ந்த உடனே பனம்பழம் விழுந்துச்சோ, இல்ல காக்காயோட பலம் அதுவோ, ஆனா ஒரு பயிற்சியை செஞ்ச உடனே அதுக்கான ரிசல்ட் 27 நாள் முடியிறப்ப நடக்குது. அவருக்கு கேட்கல, இந்த தேசத்துல நடந்த ஒரு விஷயத்துக்கு. இது முடியுது அப்படின்னா எதுவும் முடியுங்கிறது என்னுடைய வாக்கு. நீங்க சொல்லலாம் கர்ம கணக்கு பின்னால டன் கணக்குல இருக்கு, நீங்க சொல்லலாம் தோஷ கணக்கு, நீங்க சொல்லலாம் பிறவி கணக்கு, நீங்க சொல்லலாம் என்ன கணக்கு வேணாலும். நான் உங்ககிட்ட ஒண்ணு மட்டும் தான் கேட்பேன். நான் சொல்ற விஷயத்தை செய்யறதுக்கு நீங்க கொஞ்சோண்டு ஒத்துழைப்பு கொடுத்தா போதுங்கிறது மட்டும்தான்.
நானே எல்லாத்தையும் சாதிச்சிறேன்னு பொய் சொல்ல முடியாது. ஏன்னா ஒத்துழைப்பு இல்லாம அதை செய்ய முடியாது. உங்ககிட்ட இருந்து ஒத்துழைப்பு வந்தா தான் முருகன் கோயிலுக்கு போனாலும் பலன், சித்தர் கோயிலுக்கு போனாலும் பலன், சித்தர் நேரம் வந்தாலும் பலன், நான் முன்னால வந்தாலும் பலன். நீங்க ஒத்துழைக்கலைன்னு வச்சுக்கோங்க, சாட்சாத் அந்த முருகனே, சாட்சாத் அந்த அகத்தியரே வந்தாலும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் கொடுக்க முடியாது. அப்ப நான் எங்க சபையை தேடி வர்றவங்ககிட்ட நான் ஒரு விஷயம் தான் கேட்பேன். நீங்க ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? ஒத்துழைப்புனா என்னங்க? ஒரு முத்திரையை எப்படி வைக்கணும்? ஒரு மந்திரத்தை எப்படி சொல்லணும்? ஒரு மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும்? நான் ஒரு கணக்கு வச்சிருப்பேன். இந்த கணக்குக்கு நீங்க அப்ளை பண்ண ரெடியா? ஒன் டே மேஜிக் பண்ண நானும் ரெடி. அப்படி. அப்போ நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு சரியாக கிடைக்கும் பட்சத்தில் என்ன மேஜிக் வேணாலும் பண்ணிட முடியும். எந்த மாதிரி மனநிலையை, எந்த மாதிரி சூழ்நிலையை, எந்த மாதிரி வாழ்வியல் நிலையும் நம்மளால கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடையது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க சமூகத்துக்கும் இந்த நாட்டுக்குமே கூட அதை கொண்டு வந்துட முடியும்னு என்னால சொல்ல முடியும்.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பல மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா சில அதிசயங்கள் நடக்கணும். அந்த அதிசயங்கள் எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமா பல இடங்கள்ல வந்து இந்த நேர்காணல் முழுவதுமே வந்து சொல்லியிருந்தீங்க. பல கேள்விகளுக்கான பதிலையும் தந்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றி.